தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலில் இந்த காணொளியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சை கேட்டுவிடுவோம்.
தமிழ்நாட்டின் தொல்லியல் ஆய்விற்கு எதற்காக சமஸ்கிருதம்? ஏன்டா சீமானை தவிர ஒருத்தரும் கேட்கல, எதுக்கு? தோண்டி பார்த்தா கீழடியில தெரிந்த எழுத்து, அங்க இருந்த எழுத்து ஓடுகள்ல, அங்க இருக்கிற ஆவணங்கள்ல இருந்த எழுத்து தமிழ் எழுத்தா சமஸ்கிருதமா? உனக்கு மனசு வருதாடா? தமிழனின் தொன்ம நாகரிக சுவடு சான்று என்று சொல்ல உனக்கு வாய் வர? திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற ஏதுடா திராவிட அன்னைக்கு சொல்லு எதுடா? இந்தியாங்கிற நிலப்பரப்பு எது? நாடு எதுடா? சொல்லு எதுடா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது? அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது? ஆயிரத்தி எண்ணூறுல தான் கன்னடம்ங்கிற மொழியே உருவாகுது. நீ சொல்றபடி திராவிட மொழின்னு வச்சா கூட. அதுக்கப்புறம் கீழே என்ன? சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும், திராவிட மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும். வாடகை திராவிட மொழி எதுன்னு சொல்ற? எது எது திராவிட மொழி? என் தாய் நிலத்தை தோண்டி ஆய்வு செய்வதற்கு திராவிட மொழி எதற்கு? சமஸ்கிருதம் எதற்கு?
அண்ணன் அவர்கள் தொல்லியல் துறையும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமும் செய்த தமிழ் புறக்கணிப்பை பற்றித்தான் சுட்டிக்காட்டுகின்றார். இருபத்தி ஆறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்ட இரண்டு உதவி காப்பாட்சியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிக்கை பற்றித்தான். அந்த பணியிடங்களை நிரப்புவதற்காக அவர்கள் வெளியிட்ட அறிவிக்கையினை நான் இப்பொழுது படிக்கின்றேன். நீங்களும் பாருங்கள், எப்படியெல்லாம் தமிழ் புறக்கணிக்கப்படுகின்றது என்று நீங்களும் உணர்வீர்கள். உதவி காப்பாட்சியர், அதாவது அசிஸ்டன்ட் கியூரேட்டர், சமஸ்கிருத பட்டப்படிப்புடன் திராவிட மொழிகள் மற்றும் பண்டைய இந்திய வரலாறு பற்றிய அறிவு கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது தொல்லியலில் பட்டப்படிப்பு, சமஸ்கிருத பணி அறிவுடன் சமஸ்கிருதத்தில் உயர் தகுதி மற்றும் திராவிட மொழிகள் மற்றும் எழுத்துகள் மற்றும் பண்டைய இந்திய வரலாறு ஆகியவற்றில் அறிவு. மேற்படி கல்வி தகுதியுடன் கூடிய தேர்வர்கள் இல்லாத பட்சத்தில் வரலாறு பட்டத்துடன் சமஸ்கிருத பணி அறிவு பெற்ற தேர்வர்கள் கருதப்படுவர். சமஸ்கிருதத்தில் உயர் தகுதி பெற்றிருப்பவர்களுக்கு முன்னுரிமை உண்டு. கீழ்கண்ட பாடங்களில் ஏதாவது ஒன்றில் இளநிலை பட்டம், சமஸ்கிருத பட்டப்படிப்புடன் திராவிட மொழிகள் பற்றிய அறிவு, பண்டைய வரலாறு, தொல்லியல், விலங்கியல், தாவரவியல், நிலத்தியல், வரலாறு, சமஸ்கிருதத்தில் பணியறிவுடன். இந்த இரண்டு பணியிடங்களை நிரப்புவதற்கு தமிழ் என்ற சொல்லே பயன்படுத்தப்படாமல் முற்றிலுமாக சமஸ்கிருதம் அல்லது திராவிட மொழி என்று சொல்வது தமிழ் புறக்கணிப்பு இல்லையா? தமிழர்களோட அடையாளத்தையும் தமிழின் பெருமையையும் அழிப்பதாகாதா? அண்ணன் அவர்கள் சொன்னது போல் தமிழ்நாட்டு அரசின் தொல்லியல் துறையின் ஆய்வுகளுக்கு சமஸ்கிருதம் எதற்கு? திராவிட மொழிகள் என்றால் என்னென்ன மொழி? தமிழ் என்று சொல்வதற்கு என்ன சிக்கல் இங்கு நேர்ந்துவிடப் போகின்றது?
ஆரியமும் திராவிடமும் வேறு வேறு அல்ல என்றார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். அன்று ஐயா அவர்கள் சொன்னதற்கு இன்றளவிலும் நமக்கு சான்றுகள் கிடைக்கின்றன. தமிழ்நாட்டு அரசின் தொல்லியல் துறை வெளியிட்ட கீழடி வைகை ஆற்றங்கரையில் சங்ககால நகர நாகரிகம் என்ற நூலிலேயே இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிடைக்கப்பெற்ற கீழடி பானை ஓடுகளில் பழந்தமிழ் அல்லது தமிழி எழுத்துக்கள் தான் காணப்படுகின்றன என்று குறிப்பிட்டுள்ளனர். குவிரன், ஆதன் என்பன போன்ற பெயர்கள் பழந்தமிழ் எழுத்துக்களை கொண்டு எழுதப்பட்டு பானையோடுகளில் காணப்படுவதை நீங்கள் படத்தில் காணலாம். கீழடி நாகரிகத்தை கூட தமிழர் நாகரிகம் என்று சொல்லாமல் திராவிட நாகரிகம் அல்லது இந்திய நாகரிகம் என்று சொல்வது தமிழர் அடையாள அழிப்பு ஆகாதா? மக்களாட்சி காலத்தில் கூட தமிழ் தமிழர் இன அடையாள அழிப்பு என்பது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? புதிய ஆத்திச்சூடியில் ரௌத்திரம் பழகு என்றார் பாரதியார். ரௌத்திரம் என்பது அயற்சொல்தான். உரு என்ற சொல்லை பற்றி முன்பே ஒரு காணொளியில் விளக்கியிருந்தேன். உரு என்பது தமிழின் ஒரு அடிப்படை வேர்ச்சொல். உருத்தல் என்றால் தோன்றுதல், அழலுதல் என்று பொருள். அழலுதல் என்றால் வெப்பத்தை குறிக்கின்றது. உரு என்ற சொல்லிலிருந்துதான் உருத்திரம் என்ற சொல் உருவாகியது என்கின்றார் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள். உருத்திரம் என்றால் கடும் சினம் என்று பொருள். இந்த சொல்தான் சமற்கிருதம் உள்ளிட்ட பல இந்திய மொழிகளுக்கும் செர்மானியம், சக்சேனியம், நார்சியம், ஆங்கிலம் போன்ற மொழிகளுக்கும் பரவியுள்ளதை சான்றுகளுடன் விளக்குகின்றார். உருத்திரம் என்ற சொல் சமற்கிருதத்தில் ரௌத்ர அல்லது ருத்ர என்று மாறியது என்றும், பழைய செர்மானிய மொழியில் ரெய்த் என்றும், பழைய நார்சிய மொழியில் ரெய்தர் என்றும், பழைய சக்சேனிய மொழியில் ரெத் என்றும், ஆங்கிலத்தில் ராத் அல்லது ராத் என்றும் மாறியதாக கூறுகின்றார். தமிழ் இன அடையாளங்களை தொடர்ந்து மறைத்து வருவதை பார்த்தும் அமைதி காப்பது சரியா? உருத்திரம் பழகுங்கள் தமிழர்களே. நன்றி, வணக்கம்.